இருக்கட்டும், இவன் சாப் சாப்பிடாம இருந்து வீடியோ கொடுத்துருக்கிறேன் நான். அஹ் சரியடா அப்ப இதை போடுமா, என்ன என்னுடைய அலப்பறைகளுக்காக இல்ல, அது இந்த ஃபேஸ்புக்ல லைவ்ல போட்டு போய் கொண்டிருக்கு நானு, என்னுடைய அலைப்பறைகளுக்காக இல்ல, நான் கொடுத்து சரி இவங்களும் அதை போட்டு அவங்களுக்கு நான் சொல்லி ஒரு கண்டென்ட் எழுதி கொண்டு வா. youtubers சொல்லியிருக்கேன், சும்மா தாடியையும் வளர்த்துட்டு தலைமையில இப்படி வெட்டி பாதியா வெட்டி இதுல தோடையும் போட்டுட்டு அப்படி வந்தீங்கன்னா உனக்கு நான் கண்டென்ட் தர மாட்டேன். போ போய் ஒரு நீட்டா ட்ரெஸ் பண்ணி வீடியோ தெரியும். நான் அவனுக்கு ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கேன், இல்ல நீ ஒரு ப்ரொஃபஷனல் கேரக்டர், சும்மா நாங்கள் ஒரு யூடியூப் வச்சிருக்கிற முளைக்கிற மட்டுக்காண்டி இல்லையடா, ஒரு ஒரு ஜேர்னலிஸ்டா வரணும். அப்ப ஒரு பாடத்தை படி, ஒரு கோர்ஸ்ல படி, டிப்ளோமால படி, உடுப்பு எல்லாத்தையும் சும்மா இப்படி என்ன சொல்றது பூப்பு ஷர்ட் போட்ட ஷர்ட்டுகளை போடணும் வந்து யூடியூப்ல இது எடுக்காது. இப்ப டபிள்யூடி ரிவ்யூ அந்த பிள்ளைக்கு சொல்லிட்டு நம்ம ப்ரொஃபஷனல் எடுங்க உங்களோட வீடியோ, அப்ப கனவே பாப்பினா உங்களுக்கு ஒரு இரண்டு பேரை நீங்கள் ஒரு மீடியா வரலாம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறேன். இப்ப எனக்கு கூட சாவச்சியில் இருக்கைக்குள்ள வந்து ஒரு வெளிநாடு இருக்கிற அண்ணா கேட்டவர், நீங்கள் வந்து நான் ஒரு டென் மில்லியன் அல்லது டுவெண்ட்டி மில்லியன் உங்களுக்கு தாரேன், எனக்கு தாரேன், சரிதானே, எனக்கு தாரேன், ஒரு யூடியூப் சேனல் ஒன்றை கிரியேட் பண்ணியாப்போ ஒரு ஆஃபீஸ் ஒன்று எடுத்து நடத்துங்கோ, அதை நான் உங்களுக்கு உங்களுக்கே தாரேன் அந்த காசை, அந்த காசை போட்டுட்டு அந்த இது வரைக்கும் இல்லை, வருமானம் வரைக்கும் இல்லை, நீங்க எனக்கு அதை திருப்பி பே பண்ணணும்னு சொல்லி. அப்ப நான் அவரோட கதைக்காம இல்லை, தொடர்ந்து கதைக்க சான்ஸ் கிடைக்கல. உண்மையா நான் அப்படி எனக்கு அப்படி ஒரு ஐடியா இருக்கு இல்லை, யூடியூப் சேனல் ஒன்று சேர்த்து அது அதுல உழைச்சி அப்படி எல்லாம் இருக்கிறப்ப நான் சொன்னேன், நீங்களே செய்துட்டு எல்லாத்தையும் சொல்லுங்க, பின்னால ஃப்ரீயா ஏதாவது செய்யல மாட்டா செய்து விடுறேன். சேம் டைம் டில்கோ மேனேஜர், இப்ப டில்கோ மேனேஜர் என்னுடைய best friend, Tilco hotel city hotel Jaffna. அப்ப அண்ணாக்கு நான் சொல்லியிருக்கிறேன், அண்ணா உங்களுக்கு ஏதாவது மார்க்கெட்டிங் தேவைன்னு சொன்னால் நான் மார்க்கெட்டிங் எம்எஸ்சி செய்து கொண்டிருந்தேன், நான் இடையில நிப்பாட்டிட்டேன். அவங்க உங்களுக்கு ஏதாவது தேவை என்றால் அண்ணா சொல்லும்போது நான் வந்து செய்யறேன், நான் அலையில நான் வந்து செய்யறேன், உங்களுக்கு ஃப்ரீயா செய்யறேன், நான் யார்ட்டையுமே காசு வேண்டதில்லை இந்த வரைக்கும். கனவேர் வந்து எனக்கு அனுப்பியிருக்கேன் நம்ம, அதாவது வந்து என்னுடைய சொந்தக்காரர் இவன் நரேந்திரா அண்ணா கூட எனக்கு அஞ்சு லட்சம் ரூபா காசு, நான் அவருக்கு பேசி போடுறேன் சொல்லுங்க, நரேந்திரா உனக்கு அஞ்சு லட்சம் ரூபா காசு அனுப்பி நீ அவனுக்கு பேசி போட்டேன். நரேந்திரா அண்ணா எனக்கு காசு தந்தது வந்து என்னுடைய அண்ணா, பெரிய பண்ண மாமா. ஆனா நரேந்திரா அண்ணாக்கு நான் பேசினது அவர் வந்து பிள்ளையான வழியில செய்யறா இருக்கட்டும், அது பிள்ளையோ சரியோ, அது ரகுராமனா இருக்கட்டும், ராமநாதன் கண்ணாவா இருக்கட்டும், ராமநாதன் ராமகிருஷ்ணாவா இருக்கட்டும், ராமநாதன் ராஜராயனா இருக்கட்டும், பிள்ளை என்ன பிள்ளைதான், எச்சி கண்ணில இங்க இருக்கிற கட்டத்துல தான் பிள்ளைதான். எனக்கு அது என்னுடைய கேரக்டர். சார் மார்க் லெக்சர்ஸ்ல சொல்லி இருக்கிறேன், சார் நீங்க கதைக்கிறது பிள்ளை, கதை படிப்பிக்கிறது உண்டு, பேப்பர்ல எஸ்ஏல எழுதுற உண்டு, ஹாஸ்பிட்டலுக்கு போன அப்புறம் நாங்க செய்யறது உண்டு. ஸோ வை ஏன் சார்? அப்ப சார் சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு ரிட்டையர் பண்ண என்னோட ஃபோமர் டிடிஜி, அவர் வந்து ஏர்ஃபோர்ஸா ஏர்ஃபோர்ஸா நேவியா தெரியல, அங்க இருக்க சீஃப் என்னோட டிடிஜி. அப்ப சார் சொல்லிட்டு I I can sense you something different, you might one day become a D G சொல்லி அதோட என்ன சொன்னார், இந்த இதுல ஏதாவது லிஃப்ட்ல கூட போய் சொன்னார், what's your full name, surname please சொன்னாங்க, Ramanathan. So your Tamil right?
சொல்லி good good I can send you some sense you something, you will become a, a good figure and uh, you will serve for the people, I can sense you சொல்லி எனக்கு என்னோட லெக்சரர். ஸோ நான் என்ன சொல்றேன்னு சொன்னால் அது என்னுடைய பிறந்த குணம். லிஃப்ட்ல கூட போய் சொன்னேன், what's your good name please சொல்லி, sir name please, நான் Ramanathan. So you're Tamil right? Yes yes sir சொல்லி good good I can send you some sense you something, you will become a, a good figure and uh, you will serve for the people, I can sense you சொல்லி எனக்கு என்னோட லெக்சரர். ஸோ நான் என்ன சொல்றேன்னு சொன்னால் அது என்னுடைய பிறந்த குணம், என்ன மாத்தல. இப்போ உதாரணத்துக்கு இப்ப அரவிந்த் வந்து ஏதாவது பிள்ளை விடுறாங்கன்னு சொன்னால் அரவிந்த் நீ காசு வேண்ட பிள்ளை அப்படி காசு வேண்டாத எங்களுடைய போராட்டம் எல்லாம் மாறி போயிடும் என்று சொல்றது என்னுடைய கேரக்டர். அப்ப அதனால மாத்த இயலாது. நீங்க சொல்றீங்கன்றதுக்காண்டி மாத்த இயலாது. வந்து இப்போ உதாரணத்துக்கு be you, the world will adjust. உங்களுக்கு விருப்பமான அட்ஜஸ்ட் பண்ணுங்க அல்லது நேரமா போகலாம். நான் ஒன்றுமே கேட்கல. நான் யாருடைய ஒப்பீனியன் காண்டியும் என்ன மாற்றுறதுக்கு தயாராக இல்லை. நான் என்னுடைய ஒப்பீனியன்ல தான் சொல்றேன். எனக்கு யாருமே அட்வைஸ் பண்ணல. அப்பா கூட எனக்கு அட்வைஸ் பண்ண இல்லை. கூப்பிட்டு சொல்வார், இது மாங்காய் இது தேங்காய், மாங்காயில இருக்கிற லாபங்கள் என்ன, what are the good things bad things, this is தேங்காய், இதுல இருக்கிற good things bad things, whichever the one you choose. So நான் இப்ப கூட அரசியல் சொல்லிட்டு நீங்க அங்க பாயிறீங்க, இங்க பாயிறீங்க, இங்க பாயிறீங்க, அங்க பாயிறீங்க, ஒரு உறவுமே பாயில ராசா சொல்லி இருக்கிறேன். திரும்ப உங்களுக்கு கிளியரா சொல்றேன். இப்ப இருக்கிற ஜனாதிபதி தேர்தல்ல நான் இதை விளங்காம சும்மா கொமெண்ட் அடிக்கணும் பண்றதுக்காண்டியும் ஒரு ப்ரொஃபைல வந்து ஃப்ரீயா கிரியேட் பண்ணலாம் பண்றதுக்காண்டியும் கத்த வேணும் பண்றதுக்காண்டியும் உங்களுக்கு நாலு லைக்ஸ் வரணும் பண்றதுக்காண்டியும் உங்களோட யூடியூப் ரன் பண்ண வேண்டதுக்காண்டி தயவு செய்து கண்டென்ட் போட வேண்டாம். தயவு செய்து தமிழ் மக்களுக்கு இந்த இந்த லைவை புண்ணியம் கிடைக்கும் பகிர்வு. திருப்பவும் சொல்றேன், இப்ப இருக்க மூன்று ஜனாதிபதிகள்ல முக்கியமான ஜனாதிபதிகள் வந்து அனுரகுமார திசாநாயக், ரெண்டாவது வந்து ஆஹ் உங்களுடைய சஜித் பிரேமதாஸ், மூன்றாவது வந்து ரணசிங்க பிரேமதாசன் மகன், மூன்றாவது ரணில் விக்ரமசிங்க. இந்த மூன்று பேர்ல ஒரு ஆள் தான் ஜனாதிபதியா வரப்போறோம் வரப்போயிடும். அதில் எந்த டவுட்டும் இல்லை. நாங்கள் எங்களுடைய அரியநேந்திரன் அண்ணா அவரை நான் சுங்கி என்று பேசியிருக்கிறேன் என்று சொல்லி போட்டிருந்தார்கள். ஏனென்று சொன்னால் எனக்கு ஏன் அவரை பிடிக்கல என்று சொன்னால் நாங்கள் இப்ப ஃபுல் ப்ளோன் செய்யணும் பிரச்சாரம், அதாவது வந்து இறங்கி செய்யணும் பிரச்சாரம். சும்மா பஸ் ஸ்டாண்டுகளோட ரெண்டு துண்டை கொடுக்கறதோ அல்லது வந்து ஒரு மஞ்சள் கலர் ஷர்ட் போட்டு அப்படி இல்லை. நான் சொல்லி இருக்கிறேன், நான் வந்து செய்தாரம் ஃபுல் பிரச்சாரம், எனக்கு அஞ்சு சதம் காசு வேண்டாம், இந்த காசுல நான் ரங்கி செய்தாரம், நீங்கள் மேடை போடுற காசுகளையும் மக்களை கூப்பிடுற காசுகளையும் நீங்க செய்யுங்கோ, நான் வந்து பிரச்சாரம் செய்தாரன்னு சொல்லி அரியநேந்திரனோட அரேஞ்ச் பண்ணி விட்ட டிரான்ஸ்லேட்டர் காட்சி அண்ணனுக்கு சொல்லிக்கணும். அதுதான் என்ன கேட்டதை ஃபர்ஸ்டா பொது வேட்பாளரா நில்லுங்கன்னு சொல்லி. அப்படி சொல்லி இருந்தும் கூட இதுவரைக்கும் அரியநேந்திரன் வாயில இருந்து ஒரு நன்றி கூட எனக்கு வரையில. நான் அந்த நன்றி, அதாவது உதவியை செய் பலனை எதிர்பாராதே, அது என்னுடைய தத்துவம் ராசா. அது நீங்க சொன்னதுக்காண்டி மாத்திடாது. நான் அரியநேந்திரனுக்கு சப்போர்ட் பண்ணினது அரியநேந்திரனை வந்து ஆஹ் ஒரு பெரிய புள்ளி என்றும் அவரை நான் சப்போர்ட் பண்றதால எனக்கு மக்கள் சப்போர்ட் பண்ண முடியல.
பிரான்ஸ்ல இருக்க அண்ணா தெரியும். அஹ் நான் பேர் சொல்லல, அடுத்த ஃபர்ஸ்ட் அடிச்சு கேட்டவர். அப்ப நீங்கள் நில்லுங்கோ அஹ் புது வேட்பாளரா மக்கள் எல்லாரும் உங்களை விரும்பினோம் என்று நான் சொன்னா, என்னுடைய அரசியல் பாதை உண்ட சார்ந்ததா இருக்காது, எந்த வழி தனி வழியா இருக்கும். அது சீமாவை சா சீமான சார்ந்ததா இருக்காது. ஆஹ் அது வந்து வாழ்க்கையில அஹ் எங்கட தமிழ் தேசிய கூட்டமைப்பையோ சார்ந்ததா இருக்காது. அது டக்ளஸை சார்ந்ததா இருக்காது, அந்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சார்ந்ததா இருக்காது. அது எந்த எம்பியை சார்ந்ததாகவும் இருக்காது. அது எந்த அஹ், பிரதான வே- வேட்பாளர்கள் யார் சார்ந்ததாகவும் இருக்காது. அது நான் அஹ், சீனா மாதிரிதான் கட்டி எழுப்புற கோட்டை. அந்த கோட்டைக்குள்ள வர விரும்பினாக்கள் வரலாம், தூற்றுறார்கள் தூட்டலாம், போட்டுறார்கள் போட்டலாம். இன்றைக்காக நாளைக்கு நீங்க வரவான்னா இவ்வளவு காலம் அங்காலதான் நின்றாங்க, இப்ப வரவான்னு கேட்டா தாராளமா வாங்க.